யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் இன்று காலை முதல் போலீஸ் மற்றும் விசேட அதிரடி படையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்திற்கு தாக்குதல் நடத்தப்பட போவதாக போலீசாரின் தொலைபேசிக்கு மர்ம நபர் ஒருவரால் தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமையவே குறித்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தகவல்கள் தெரிவித்துள்ளன. இதனையடுத்து கடும் சோதனைகளுக்கு பின்னரே நீதிமன்ற நடவடிக்கைகளில் பங்கேற்க பொதுமக்களுக்கு அனுமதிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று மூன்று நாட்களுக்கு முன்னர் மட்டக்களப்பு நீதிமன்ற தாக்குதல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.